Good morning. என்னோடய ஃப்ரெண்டு கிரிஜா, அவள் பேரும் கிரிஜா தான். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸு, வெரி வெரி க்ளோஸ். அவள் வந்து மைசூருக்கு போகும்போது ரோட்டில் வந்து இந்த மாதிரி விளாம்பழமும் நாத்தங்காயும் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தான்னு எனக்கும் கொடுத்து அனுப்பினா. இந்த விளாம்பழம் அப்படிங்கிறது வந்து வில்வ மரத்துலேருந்து வர பழம்தான் அது. ஸோ இது கொஞ்சம் அபூர்வமாக கிடைக்கும் நமக்கு, சிட்டிலெல்லாம் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஸோ அதை எடுத்து அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி பார்ப்போன்னு முதல்ல உடச்சி பார்த்தேன். அவ்வளவு அழகாக பழுத்திருந்ததுனால அப்படியே கொப்பரை தேங்காய் மாதிரி கையில் வந்துடுத்து. சரி, இதை நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதாவது இந்த பழமானது கொஞ்சம் உவர்ப்பு கலந்துருக்கும், ஆனால் பழமாக இருந்தால் நல்லாவே ஸ்வீட்டாக இருக்கும். இந்த பழம் வந்து நிறைய மெடிசினல் வேல்யூஸ் கொண்டது. நம்ம சித்த மருத்துவர் கு. சிவராமன் சொல்கிற மாதிரி இது வந்து குடல் புண்ணை வந்து நன்னா வந்து ஆற்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார், அதாவது போக்கும் அப்படின்னு. ஸோ அல்சர் வந்து நல்ல குணமாகும் இதனால். அதுக்கப்புறம் நம்ம அலோபதி டாக்டர்ஸ் எல்லாம் கூட நிறைய மெடிசினல் வேல்யூஸ் இதை பற்றி சொல்லியிருக்கா. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும், அல்சர் குணமாக்கும், எனர்ஜி கொடுக்கும், டீடாக்ஸ் ஆகும், எல்லாமே சொல்கிறா இதை பற்றி. ஸோ நான் என்ன பண்ணேன், இது ஸ்வீட்டாக இருந்ததுனால இதோட ஏலக்காய், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எல்லாம் கலந்துட்டு நல்லா கலக்கணும். அது மிக்ஸ் பண்ணிடணும். அந்த சீடுகள்லாம் வந்து ஹார்டாகவே இருக்காது. கொய்யாப்பழம் கூட உங்களுக்கு கடிக்கவே முடியாது. இது அப்படி கிடையவே கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சீடை சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ வந்து இன்னொரு பழம் வந்து கொஞ்சம் காயாக இருந்தது, அதனால அதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு காரம் போட்டு வைக்கலாம், துவர் போட அது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணித்து. அதனால் அதை வந்து என்ன பண்ணேன், கொஞ்சம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதை இடிச்சிட்டு வெளியில் எடுத்துட்டேன். ஏன்னா அது லைட்டாக சாறு சேர்ந்தா போகிறோன்னு. கொத்தமல்லியும் போட்டு அதோடு கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்துட்டேன். ஸோ எல்லாம் சேர்ந்து நம்ம அந்த புளிக்கு ஒரு இது பண்ணுவோம் தெரியுமா, புளிப்பு திதிப்பெல்லாம் போட்டு அதை மாதிரி டேஸ்ட்டு கொடுத்தது இது கிட்டத்தட்ட. ஸோ இதெல்லாம் போட்டு இடிச்சுட்டேன். இடிச்சதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு நல்லாவே மேஷ் பண்ணி இது பண்ணான்னா அது நல்லா உருண்டையாக வரும் அழகாக. நம்ம வந்து ஒரே டயத்தில் இதை சாப்பிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தினம் சாப்பிட்டானா நல்லது. இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து கலந்து நான் உருண்டை மாதிரி எடுத்து வச்சுட்டேன் மொத்தமாக. ஸோ தினம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும்போது ஆல் ஆன் அ சடன் எல்லாத்தையும் சாப்பிட்டான்னா கொஞ்சம் சில பேருக்கு தெரியாது, புதுசாக சாப்பிட்ற பழங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கணும். ஸ்வீட் ஒன்றாச்சு, காரம் ஆச்சு, ரெண்டும் அவ்வளோ நல்லா இருந்தது டேஸ்ட்டாக. ஸோ நீங்களும் இது மாதிரி விளாம்பழம்லாம் கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.